Tiruvannamalai மலை சுத்தும் பாதையில் குபேர் லிங்கத்திலேருந்து பின்னாடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2018 இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மண்ணால் தான் கட்டியிருக்காங்க. இந்த வீடியோவில் இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்டே இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து தார் ரோடு போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 60, தெற்க பார்த்த மாதிரி, அதாவது சவுத்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்குங்க. பெயிண்டிங் வந்து போயிட்டுருக்கு. ஒயிட் அடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கலர் கொடுப்பாங்க. இந்த வீட்டோட ஒர்க் வந்து ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். 4-5 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேட்டு கொடுத்து அதுக்கு முன்னாடி வந்து லைட் லேம்ப் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா 5 சீட்டர் கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு. லிவிங் ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங்கான ஸ்பேஸும் அதுக்கப்புறமேட்டு வந்து கிச்சனும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குங்க. இந்த 2 பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்து அங்கே ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் வந்து 450 அடியில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பும் இருக்குங்க. நீங்கள் போர்ட்டிகோவில் பார்த்தது வந்து சம்பு, பின்னாடி பக்கம் வந்து போர்வெல் போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் வந்து இன்டீரியர் ஒர்க் எதுவும் பண்ணலைங்க. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி கபோர்ட் ஒர்க் நீங்கள் பண்ணிக்கலாம். மலை சுத்தும் பாதையிலேருந்து ஒரு 5 நிமிஷம் தாங்க வரும். நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வந்து வீட்டுக்கு வந்துடலாங்க. ரொம்ப ரொம்ப கிட்டே இருக்குது. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸு, பட்ஜெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். இந்த வீட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா வேறு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுனால இந்த வீடு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லா வசதியுமே இந்த வீட்டில் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக இருக்குங்க. அதுக்கு மேலே வந்து பரணையும் கொடுத்துருக்காங்க. எங்கள் கிட்ட திருவண்ணாமலை சர்க்கிள் 9 ரோட்லையுமே வீடு இருக்குங்க. நம்ம சேனலுக்குள்ள போய் பாருங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்ககிட்ட ஏதோ ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை டேரெக்டாக இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
இந்த வீடு உங்களுக்கு பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பாருங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 வீக்கில் வந்து கண்டிப்பாக புக் ஆகிடுங்க. வீடு பார்க்க வரும்போது யார் முக்கியமாக பார்க்கணுமோ அவங்கள கண்டிப்பாக கூட்டின்னு வாங்க. வீடு பார்த்த பின்னாடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு மட்டும் இல்லைங்க, எந்த வீடாக இருந்தாலும். அதுக்கப்புறமேட்டு புக் பண்ணிக்கலான்னு தள்ளி போட்டிங்கன்னா அந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும், சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து ப்ராப்பர்ட்டி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. சேஃப்டியான ஏரியா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் ரோடு வந்து ஒரு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.